ரக்னா லங்கா நிறுவனத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமைச்சரவை கொள்கை ரீதியில் தீர்மானித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புபட்டு பாதுகாப்பு சேவை வழங்கிய நிறுவனமாக ரக்னா லங்கா நிறுவனம் செயற்பட்டது.
ஓய்வு பெற்ற முப்படை உறுப்பினர்களின் சேவையை பெற்றுக்கொண்டு ரக்னா லங்கா பாதுகாப்பு நிறுவனம் 2006ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. முதலில் தரைமார்க்க பாதுகாப்பு சேவையில் ஈடுபட்ட இந்த நிறுவனம் பின்னர் கடற்பாதுகாப்பு சேவையிலும் ஈடுபட்டது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அதன் தலைவராக ஆரம்பத்தில் செயற்பட்டதுடன் பின்னர் சட்ட பின்புலம் காரணமாக வெளித்தரப்பைச் சேர்ந்த ஒருவர் அதற்காக நியமிக்கப்பட்டார். ரக்னா லங்கா நிறுவனம் கடற்பாதுகாப்பு சேவையை ஆரம்பித்த பின்னர் பல பிரச்சினைகள் உருவாகின. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அதிகாரத்துக்கு வந்த அரசாங்கம் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஆயுத களஞ்சியசாலையொன்றை சீல் வைத்த பின்னர் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அவன்கார்டு நிறுவனத்துடன் கடற்பாதுகாப்பு சேவையை மேற்கொள்ளும் போது குளறுபடிகள் இடம்பெற்றுள்ளதாக இந்த நிறுவனத்துக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசனையின் பிரகாரம் இந்த இரண்டு நிறுவனங்களும் ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கையின் பின்னர் சர்வதேச வர்த்தகம் மற்றும் கப்பல்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி இதுவரை பாதுகாப்பு சேவையில் ஈடுபட்ட பல நிறுவனங்கள் அந்த வாய்ப்பை இழந்தன.
වෙනත් නියෝජිත ආයතනයන් හරහා
வேறு நிறுவனங்களூடாக பணியாற்றும் போது 1800 டாலரிலிருந்து 3000 அல்லது 4000 டாலர் வரையான அதிக சம்பளம் கிடைத்துள்ளது.
ඔවුන්ට ඩොලර් 1800 සිට ඩොලර් 3000 4000 දක්වා අධික වැටුපක් ලැබෙනවා.
தற்போது அந்த சம்பளம் இந்த நிறுவனத்திற்கு கிடைக்கின்றது.
ඒ වැටුප දැනුත් මේ ආයතනවල හැබැයි ඒ ආයතන වලින් ඩොලර් 950 1000ක් ආසන්න වැටුපක් තමයි පොදු ආරක්ෂක සේවයන්ට ලැබෙන්නේ.
எனினும் அந்த நிறுவனங்கள் மூலம் 950 அல்லது 1000 டாலரே கடற்பாதுகாப்பு சேவைக்கு வழங்கப்படுகிறது. கடற்படையினரின் சம்பளத்தை கொள்ளையிடும் நிலைமையை இந்த இரண்டு நிறுவனங்களும் ஏற்படுத்தியுள்ளன.
සාමාන්‍ය සෙබළුන්ගේ වැටුප කොල්ල කන තත්ත්වයක් මෙම ආයතන දෙක ආරම්භ කරලා තිබෙනවා.
இதேவேளை ரக்னா லங்கா நிறுவனம் மற்றும் அவன்கார்டு நிறுவனம் என்பன செய்து கொண்டுள்ள உடன்படிக்கையின் பிரகாரம் கிடைக்கும் இலாபம் இரண்டு நிறுவனங்களுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுடன் கடற்பயணங்களின் போது $100 கடற்படையினருக்கு கிடைக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த முறையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டுள்ளதுடன் ரக்னா லங்கா நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய லாபமும் குறைக்கப்பட்டுள்ளது.
2014 අවුරුද්ද වන තෙක්
2014ஆம் ஆண்டு வரை அவன்கார்டு நிறுவனத்துடன் 6 உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. அந்த உடன்படிக்கைகள் சட்டப்பூர்வமற்றவை என்பதை கோப் குழுவின் முதலாவது அறிக்கையில் ரக்னா லங்கா நிறுவனம் தெளிவாக தெரிவித்துள்ளது. இவ்வாறு இருக்கும்போது 2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளனர். நல்லாட்சி என்ற பெயர் பலகையை பொருத்திக் கொண்ட அரசாங்கம் இந்த உடன்படிக்கை மூலம் ரக்னா லங்கா நிறுவனத்திற்கு அவன்கார்டு நிறுவனத்தினால் செலுத்த வேண்டிய 10,00,255 ரூபாவை ரத்து செய்துள்ளது.
ගිවිසුම අනුව රක්නා ලංකා සමාගමට ඇවන්ගාඩ් සමාගම විසින් ගෙවිය යුතු දසලක්ෂ 255ක් කපා හරිනවා.
இந்த பின்புலத்திலே ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ரக்னா லங்கா பாதுகாப்பு நிறுவனத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு அமைச்சரவைக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதன்படி நிறுவனத்தின் தரைமார்க்க பாதுகாப்பு சேவை சிவில் பாதுகாப்பு திணைக்களத்துக்கும் கடற்பாதுகாப்பு சேவை கடற்படையினருக்கும் வழங்கப்படும்.